Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவும் சோழனும் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து காஃபி குடிச்சுக்கிட்டே விவாகரத்தை பத்தியும் கோர்ட்டுக்கு போறதை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நிலாவுடைய போனுக்கு ஒரு ஃபோன் வருது. பார்த்தா ராகவ் தான் ஃபோன் பண்றாரு. சொல்லுங்க ராகவ் சார் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், நிலா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், இங்கே பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கேன் சார், என்ன சார் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நிலா ஒரு எமர்ஜென்சி, உங்களால நான் அனுப்புற ஒரு ஹாஸ்பிட்டல் லொக்கேஷனுக்கு சீக்கிரம் வர முடியுமா அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், என்ன சார் என்னாச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுவும் எமர்ஜென்சியா, ஹாஸ்பிட்டல்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இங்கே சோழன் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துக்கு இவன் எதுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சோழன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. சரிங்க சார் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நிலாவும் சொல்லவும், லொக்கேஷனை பார்த்தா இங்க ராகவும் அனுப்பிடுறாரு. சோழன் நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இப்ப எம்டி ராகவ் தான் ஃபோன் பண்ணாரு, ஏதோ எமர்ஜென்சியா உடனே வர சொல்றாரு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனா கோர்ட்டுக்கு போக முடியாதே, வாங்குங்க போலாம், என்னங்காச்சு, அவருக்கு ஏதோ அடிபட்டுருச்சா, அவருக்கு ஏதோ ஆக்சிடென்டாங்க, வாங்குங்க போலாம் அப்படின்னு சொல்லி சோழன் கூப்பிடவும், தெரியலையேங்க, உடனே எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உடனே எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் வா அப்படின்னு சொன்னாங்க, அதான் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி நிலாவும் சோழனும் ராகவ் அனுப்புன அந்த லொகேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே போனா ராகவ் இருக்காரு. என்ன ராகவ் சார், என்ன உடனடியா வர சொன்னீங்க, என்ன ஆச்சு, யாருக்கு என்ன அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நிலா என்னுடைய அம்மாவுக்கு பிளட்டு கொடுக்கணும், உங்களுடைய பிளட் குரூப் பி பாசிட்டிவ் தானே, நீங்க அன்னைக்கு திவ்யா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லவும், ஆமா சார் என்னுடைய பிளட் குரூப் பி பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி உடனடியாக வரீங்களா, என் அம்மாவுக்கு வீட்டில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல நிறையா பிளட் லாஸ் ஆயிருச்சு, டாக்டர் பிளட் கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதான் உங்க ஞாபகம் வந்துச்சு, அதான் ஃபோன் பண்ணேன், எதுவும் உங்களுக்கு வேலை இருக்கா, உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், ஐயோ இல்லை சார் பரவாயில்ல, வாங்க பிளட் கொடுக்க போலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும், டே ராகவு நீ பண்ண எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய உதவிடா, கோர்ட்டுக்கு போற இருந்தவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து பிளட் ஏத்தணும்னு சொல்லி எங்க விவாகரத்து கேஸ இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கப்பா, உனக்கு ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லி சோழன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு பிளட்டு கொடுக்கறதுக்காக இங்க நிலாவும் போறாங்க. நிலாவை பார்த்தா படுக்க வச்சு நிலாவுக்கு பிளட் எல்லாம் எடுத்து பிளட் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோழன் பார்த்தா பாத்துக்கிட்டு இருக்காரு. நிலா இங்க படுத்திருக்காங்க. வெளியில சோழன் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பிளட்டு கொடுத்து முடிச்சுட்டு நிலாவும் பார்த்தா வெளியே வரவும், ராகு நிலா ரொம்ப thanks நிலா, ரொம்ப thanks, இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகு பார்த்தா ஒரு நிறைய கட்டு நிறைய இருக்கிற பணத்தை கொடுக்குறாரு. எதுக்கு சார் இது, எதுக்கு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல நிலா எனக்கு அவசரமா உங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்து நீங்க தான் பி பாசிட்டிவ் திவ்யா கிட்ட பேசுறதெல்லாம் ஞாபகம் வந்ததுனால உங்களை டக்குன்னு கூப்பிட்டுட்டேன், இந்தாங்க நிலா நீங்க பிளட்டு கொடுத்ததுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராகு ஒரு பணத்தை கொடுக்கவும், சார் என்ன பண்றீங்க, இப்ப யாரோ எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நான் பிளட்டு கொடுக்க போனா காசு வாங்கிட்டா கொடுப்பேன், இல்ல சார் எனக்கு இதெல்லாம் வேணாம், ஏதோ உங்களுக்கு எமர்ஜென்சி இதை ஞாபகம் வச்சு கூப்பிட்டீங்க பாருங்க, எனக்கு அதுவே போதும், பிளட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் காசெல்லாம் வேணாம் சார், பிளட்டு கொடுக்கறதுலாம் ஒரு பெரிய ஹெல்ப் தானே, நான் இதுவரையும் பிளட் எல்லாம் யாருக்கும் கொடுத்தது கிடையாது, எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ரொம்ப thanks நிலா, என் அம்மாக்கு தான் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், சரி சார் இப்ப அம்மா எப்படி இருக்காங்க, பரவாயில்லையா, அம்மாவை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆ பரவாயில்ல நிலா, அம்மா கீழே விழுந்துட்டாங்க, கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கையில அவங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி தலை சுத்தல் மயக்கெல்லாம் வரும், கீழே விழுந்ததுல தலையில ரொம்ப அடிபட்டு பிளட்டு ரொம்ப லாஸ் ஆயிருச்சு, டாக்டர் பிளட் எல்லாம் தேவைப்படுதுன்னு சொன்னாரு, அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி நிலா கிட்ட ராகவ் சொல்லவும், என்ன சார் ரொம்ப சீரியஸா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், கிட்டத்தட்ட அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் இருந்தாங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல நிலா அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், சரி சார் அம்மாவை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆ பார்க்கலாம் நிலா ராகவ் சொல்லவும், சோழன் நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும், இல்லைங்க நீங்க போயிட்டு வாங்க நான் இங்கே வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், ஆ சரின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலாவும் ராகவும் ராகவோடைய அம்மாவை பார்க்க போறாங்க. அங்கே பார்த்தா ராகவோடைய அம்மா தலையில கட்டு போட்டு மயக்கத்துல படுத்திருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, பல்லவனுடைய அம்மா. அவங்கள பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. சார் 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 இவங்கள அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி நிலா தயக்கத்திலே கேட்கவும், ஆமா நிலா, ஏன் நீங்க இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்திருக்கீங்களா, பார்த்த மாதிரியே கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், இல்ல சார் ஆமா நான் அன்னைக்கு ஒரு தடவை இவங்களை நான் பார்த்தேன், நான் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கையில எதர்ச்சியா ரோட்ல இவங்களை நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் இவங்களை நான் பார்க்கல, அதான் எங்கேயோ பார்த்த முகம் மாதிரி இருக்குன்னு நினைச்சு கேட்டேன், இவங்களா சார் உங்க அம்மா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமா நிலா இவங்க தான் என்னுடைய அம்மா, இப்ப அம்மா மயக்கத்துல இருக்காங்க, அதனால உங்ககிட்ட பேச முடியல, மயக்கெல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா ஒரு நாள் உங்களை மீட் பண்ண கண்டிப்பா எங்க அம்மா வருவாங்க, ஏன்னா நீங்க தான் பிளட்டு கொடுத்தீங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் சொல்லுவேன், சொன்னதை கேள்விப்பட்டதுமே எங்க அம்மா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு thanks சொல்றதுக்காகவாது உங்களை மீட் பண்ணுவாங்க, அப்ப நீங்க அம்மாட்ட பேசுங்க, இப்ப அம்மா மயக்கத்துல இருக்கிறதுனால பெருசா எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், ஐயோ பரவாயில்ல சார், சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி நிலா வந்து பிளட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks நிலா அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், பரவாயில்ல சார் எத்தனை தடவை தான் thanks சொல்லுவீங்க, சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சோழன் பார்த்தா இங்க உட்கார்ந்துருக்காரு. என்னங்க போலாமா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், நிலா பார்த்தா அமைதியாவே இருக்காங்க. என்னங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் கிட்டதோ, ஆ போலாம் சோழன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா சொல்றாங்க. என்னங்க இங்க ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம், கோர்ட்டுக்கு நம்ம கேஸே முடிஞ்சிருக்குமேங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், நிலா பார்த்தா அமைதியாவே இருக்காங்க. என்னங்க நான் பேசுறது காதுல விழுகுதா விழலையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்ன சோழன் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என்னங்க ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கீங்க, என்னங்க என்ன ஆச்சு, பிளட்டு கொடுத்தது தலை எதுவும் சுத்துதா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா சோழன் கேட்கவும், ஆஹா இல்ல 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 நான் என்ன சொன்னேன்னா கோர்ட்டுக்கு நம்மளால போக முடியாதுன்னு சொன்னேன், நம்மளுடைய ஹியரிங் வந்தது இந்நேரம் முடிஞ்சிருக்கும், டைம் ஆச்சு, வக்கீல் நம்ம வர சொன்ன டைம் வேற, இப்ப டைம் என்ன ஆச்சுன்னு தெரியுமா, இந்நேரம் நம்ம கேஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கும், இனி அடுத்த ஹியரிங் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதும், ஆ பரவாயில்ல சோழன் வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், என்னது அதிசயமா விவாகரத்து கேஸ் வாங்க கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்து இப்ப அந்த கேஸு போக முடியாதுன்னு சொன்னா ரொம்ப அசால்ட்டா வீட்டுக்கு போலான்னு சொல்றா, என்ன ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டே இருக்காரு. வீட்டுக்கும் பார்த்தா இங்க சோழனும் நிலாவும் வந்துடுறாங்க. அண்ணே நிலாவுக்கு போயிட்டு ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரையானே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், ஏண்டா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. இன்னைக்கு நிலாவுடைய எம்டி இந்த அன்னைக்கு கூட வீட்டுக்கு வந்திருந்தாரு ராகவ், அவங்களுடைய அம்மாவுக்கு ஏதோ விபத்தாயிருச்சான், அவங்களுக்கு பிளட்டு தேவைப்பட்டுச்சா, நிலாவுடைய பிளட் குரூப் தான் அவங்களுமா, நிலா பிளட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இதுவரை பிளட் எல்லாம் கொடுத்தது இல்லையா, இதான் ஃபர்ஸ்ட் டைமா, அதான் வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வானே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், என்னப்பா நிலா என்ன ஆச்சு, தலையெல்லாம் சுத்துதா, மயக்க வர மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், இல்லண்ணே எனக்கு இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு காஃபி மட்டும் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியோடவே உட்கார்ந்துருக்காங்க. சேரனும் போய் காஃபியெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அப்பதான் பல்லவனும் வராரு. என்ன நீ ஒரு மாதிரியா இருக்கீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், இல்ல பல்லவா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப அமைதியா உட்காந்து பல்லவன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லுமா, சோழன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லுமா, இல்ல அங்கிள் கிட்ட இதை பத்தி பேசுவோமா அப்படின்னு சொல்லி நிலா யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ராகவுடைய அம்மா அவங்கன்னா அப்ப பல்லவனை தூக்கி வச்சு போட்டோ எடுத்திருந்தாங்க. அப்ப பல்லவனும் இவங்களுக்கு பையனா, ராகவனும் பையனா, அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இல்ல ராகவும் பல்லவனும் அண்ணன் தம்பியா, என்ன நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே. இதுக்கெல்லாம் ஒரே பதில் யார்கிட்ட இருக்கும், அங்கிள் கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஆனா அவர் கேட்டாலும் சொல்ல மாட்டாரே அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா ராகவ அம்மாவை பார்த்துட்டு வந்ததை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. நைட்டு எல்லாரும் பார்த்தா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நிலா எந்திரிச்சு வெளியே வராங்க. அப்ப நடேசன் தூங்கிக்கிட்டு இருக்காரு. நடேசனை பார்த்தா அங்கிள் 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 எந்திரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி நிலா சொல்ல, நடேசன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா நிலா உசுப்புறாங்க. அங்கிள் அங்கிள் எந்திரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னம்மா என்ன இந்த நேரத்துக்கு வந்து உசுப்பிக்கிட்டு இருக்க, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு பார்த்தா நடேசன் எந்திரிக்கவும், இல்ல அங்கிள் எனக்கு இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா கேட்கவும், என்னம்மா என்ன தெரியணும், நீ போய் தூங்கலையா, ராத்திரி மணி என்ன தெரியுமா, மணி 1:30 மணி கிட்ட ஆக போது, இந்த நேரத்துல வந்து தூங்காம ஒரு விஷயம் தெரியும்னு சொன்ன, என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இல்ல அங்கிள் பல்லவனுடைய அம்மாவை இன்னைக்கு நான் பார்த்தேன், அதுவும் எங்க பார்த்தேன்னு தெரியுமா, என்னுடைய எம்டியோடைய அம்மா தான் பல்லவனுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொன்னதும் நடேசனுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொன்ன என்ன சொன்ன, உன்னுடைய எம்டியோடைய அம்மா தான் பல்லவனுடைய அம்மாவா, ஏம்மா அப்படி தூக்கத்துல வந்து உளறிக்கிட்டு இருக்க, போமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அங்கிள் போதும், இதுக்கும் மேல என்னால எதையும் பொறுத்துக்கிற முடியாது, எனக்கு தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு. அப்ப என்னுடைய எம்டியும் பல்லவனும் கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா, இல்ல பல்லவனுடைய அம்மாக்கு இன்னொருத்தரோட கல்யாணம் ஆயிருச்சா, என்னதான் நடந்துச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கத்தி கேட்கவும் நடேசன் பார்த்தா இங்க நிலாவே பார்த்துக்கிட்டே இருக்காரு.